தலைவர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கனவு திட்டமான சேலம் உருக்காலையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். அன்றைக்கு இந்திய நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்களிடத்திலே நான்காவது ஐந்தாண்டு திட்டத்திலே சேலம் உருக்காலை சேர்க்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். தலைவர் கலைஞர் அவர்களுடைய வலியுறுத்துதலை தொடர்ந்து பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் நான்காவது ஐந்தாண்டு திட்டத்திலே சேலம் உருக்காலை அமைக்கப்படும் என்கிற இந்த வாக்குறுதியை தந்து ஐந்தாண்டு திட்டத்திலே இணைத்து சேலம் உருக்காலையை அறிவித்தார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சேலம் உருக்காலைக்கு கால்கோள் விழா நடத்தப்பட்டு பிரதம அமைச்சராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்களும் இங்கே வந்து கலந்து கொண்டார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் எடுத்த பெரும் முயற்சியின் காரணமாக இந்த உருக்காலை அமைந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இந்த உருக்காலை லாபகரமாக இயங்குகிற ஒரு உருக்காலையாகவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உருக்காலை அமைவதற்கு காரணமாக இருந்த முதல்ல முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிற நோக்கத்தோடு இன்றைக்கு சேலம் உருக்காலை தொழிலாளர்களும் இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் இணைந்து தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அதிலே நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம்.
விரிவாக்கத்திற்கு வித்திட்டவரும் கலைஞர் தான். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி.
ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை முதலமைச்சராக இருந்த போதும் சே இந்த சேலம் உருக்காலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அதையொட்டி அன்றைக்கு பிரதம அமைச்சராக இருந்த மன்மோகன் மன்மோகன் சிங் அவர்களும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவராக இருந்த நம்முடைய அன்னை சோனியா காந்தி அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களை வேண்டுகோளை ஏற்று ஏற்று விரிவாக்கத்திற்கும் உத்தரவிட்டு அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்து அதை நிறைவேற்றுவதற்காக தேவையான பணிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள்.